வணக்கம் ஐயா, நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வரக்கூடிய ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு பொறுத்தளவில் நிறைய வீடுகளில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள்லாம் வருது. வாடகை வீட்டில் குடியிருக்கீங்க, அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கீங்க, சொந்த வீட்லேயும் குடியிருக்கீங்க. இந்த மாதிரி அடிக்கடி சண்டைகள் வருது, பிரச்சனை வருது, நிம்மதி இல்லை. அடிக்கடி பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகள், மாதவிடாய் கோளாறுகள், பீரியட்ஸ் பிரச்சனைகள், நிறைய கடன் வாங்கிக்கிட்டு கொடுக்க முடியல, சுகர் கம்ப்ளைண்ட், இப்படி நோய்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட நோய்கள். டாக்டர்கிட்ட போய்கிட்டே இருந்தாலும் வைத்தியம் பண்ணாலும் தீரலை, கடன் பெருகிக்கிட்டே இருக்குது. வீட்டில் சம்பாரித்து கொண்டு வந்து வர பணம் நிற்கலை. நேற்றுக்கு தான் கொண்டுட்டு வந்தேன் வச்சேன் சாமி ஒரு 5000, நீ காலையில் இல்லை சொன்னால் ஆச்சரியமாக இருக்குது. நிறைய பேர் சொல்கிறதுல உண்மையும் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நம்ம குடியிருக்கிற வீடுகளில் ஏதோ ஒரு குறை இருக்கிறத கண்டிப்பாக தெரியுது. ஜாதகப்படி நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லைன்னா வீடுகள் சரியாக அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. வீட்டை வச்சுக்கிட்டு நாம் அதை பேலன்ஸ் பண்ண முடியும். அதனால் வீடுகளில் பொறுத்தளவில் நான் சொல்லக்கூடிய குறிப்புகளை நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் குடியிருக்கிற வீடு அது கிழக்கு வாசலோ, மேற்கு வாசலோ, வடக்கு வாசலோ, தெற்கு வாசலோ, எந்த வாசலாக இருந்தாலும் வீட்டிற்கு சூரியன் உதிக்கக்கூடிய கிழக்கு திசையில இருந்து அக்னி மூலை, தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலை, அந்த மூலையில் சொல்கிற மாதிரியான அமைப்புகள் ஏதாவது இருந்தால் அது உங்களை பாதிக்கும். பொதுவாக அக்னி மூலை என்பது பெண்களை அதிகமாக பாதிக்குது. அக்னி மூலையில் தான் என்ன ஆகும், பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய செப்டிக் டேங்க் அங்கே இருக்கக்கூடாது. இப்போ நிறைய கட்டி வீடுகளை விற்கிறாங்க. அந்த வீடுகள் விற்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, கழிவு நீரை வெளியேற்றுறதுக்கு சாக்கடை இப்போ பக்கமாக இருக்கோ அது அதை ஒட்டியே செப்டிக் டேங்க் போடுறாங்க. நிறைய தெற்கு வாசல் வீட்டுக்குள்ளவங்களுக்கு அந்த கன்னி மூலையில் போட்டாங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வருது. அக்னி மூலையில் போட்டாங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகள், பீரியட்ஸ் பிரச்சனை, யூட்ரஸே ரிமூவ் பண்ணுற மாதிரியான அறுவை சிகிச்சை எல்லாம் நடக்குது. அதே போல் இந்த செப்டிக் டேங்க் பொறுத்தளவில் அக்னி மூலையில் இருந்தால், தெற்கில் இருந்தால் அந்த வீட்டில் உள்ள பெண்களையும் ஆண்களையும் படுக்க வச்சிருது. சாகிற வரைக்கும் மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்படியாக செஞ்சிருது. அதே போல் தென்கிழக்கில் அக்னி மூலையில் அதில் வீட்டுக்கு உள்ள மாடிப்படியெல்லாம் இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சி இல்லாமல் நிறைய பிரச்சனை இருக்குது. அது நிறைய மன உளைச்சல்லாம் இருக்குது. வீட்டினுடைய பிள்ளைகள்லாம் சரியில்லாமல் போயிடுறாங்க. செப்டிக் டேங்க் இருக்கக்கூடாது அக்னி மூலையில். தண்ணீர் தொட்டியும் அக்னி மூலையில் இருக்கக்கூடாது. அக்னியில் பள்ளம் இருந்தால் நீர் செல்வம் தான், ஆனால் நம்மக்கிட்ட பணம் தங்காது. நம்ம கொடுத்த பணம் திருப்பி வராது. யாருக்கோ ஐயோ பாவம்னு இறக்கப்பட்டு கஷ்டப்படுறாங்களேன்னு நம்ம யாருக்காவது கொடுத்து உதவுனா தர்றேம்பாங்க, நாளடைவில் அவங்க தர முடியாமல் போயிடுவாங்க. அப்போ நாம் உபகாரம் பண்ணி நமக்கு உபத்திரியந்தான் வந்து சேருது. சரி, அப்போ அதே போல் இந்த அக்னி மூலையில பொறுத்தளவில் நிறைய பேர் சமையல் கட்டு இருக்கிற இடத்துல டாய்லெட் பாத்ரூம் போட்டுறாங்க. அப்படி போடக்கூடாது. டாய்லெட் பாத்ரூம், அக்னி என்பது நெருப்பு மயமானது. நெருப்புல எதை போட்டாலும் நெருப்பாக மாறிடும். இப்போ அக்னி மூலையில போய் கழிவுகள்லாம் வச்சா என்ன ஆகும்? அது ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது. அப்போ பெண்களுக்கு பொறுத்தளவில் உடலில் கட்டிகள் வருவதற்கும் கேன்சர் கட்டிகள் வருவதற்கும் காரணம் அவங்களுக்கு வந்து அக்னி தான். ஏன் அக்னி மூலை பெண்களை அதிகமாக பாதிக்குதுன்னா, வடக்கு ஆண்களை பாதிக்கும், தெற்கு வந்து பெண்களை பாதிக்கும். அதனால இந்த தெற்கு தென்கிழக்கு திசைகளை பொறுத்தளவில் குப்பை கூளங்கள் இல்லாமல் இருக்கணும். டஸ்ட் போட்டு வைக்கிறது. அதே போல் வீட்டில் வெளியில் எங்கேயாவது ஒரு தொழில் செய்வாங்க, அங்கே கொண்டு வந்து வேஸ்டேஜ் பொருள், இப்போ ஒரு மளிகை கடை வச்சுருந்தா அங்கே கொண்டாந்து சரக்கை இறக்கி வைக்கிறது, இப்படி குப்பைகளாட்ட ஸ்டோரேஜ் ஆட்ட பழைய மிஷின் கழட்டி போட்டது, ஸ்கிராப்ஸு, வேண்டாத பொருள்கள் எல்லாம் அக்னி மூலையில் கொண்டாந்து போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் போடக்கூடாது. இப்படியெல்லாம் போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அடிக்கடி ரொம்ப டயர்டாக இருக்கும். வீடு வந்து பிராணசக்தியை உற்பத்தி பண்ணணும். அப்போ என்ன செய்யணும்? பிராணனை கொடுக்கக்கூடிய செடி கொடிகள் இருந்தாலும் நம்மை காப்பாற்றும். ஒரு சில வீடுகளில் எந்த செடியும் வைக்க முடியல, இடமே இல்லாமல் வீடு கட்டிடுறாங்க. அதனால இப்படி இந்த வீடுகளில் நோய் வருவதற்கு காரணம் இதுதான். அதனால தெற்கு திசையில ஜன்னல்கள் இருந்தால் ஜன்னல்களை திறந்து வைக்கும். வீட்டுக்குள்ள அடைபற்ற காற்றுகள் அவைகள்லாம் வெளியேறணும். வெளியில இருக்கக்கூடிய புத்தம் புது காற்று வீட்டுக்குள்ளர வரணும். சின்ன சின்ன விஷயம்தான். நிறைய பேர் தெரியாம அக்னி மூலையில போய் அப்பார்ட்மெண்ட்ல படுக்கை அறையை வச்சிடறாங்க. அது அவங்க தெரிஞ்சு செய்யறாங்களோ தெரியாம செய்யறாங்களோ, ஆனா நாம அதை பார்க்கறது இல்லை. போனதுக்கு அப்புறம் பெரிய வீடு கட்டி ஒரு அப்பார்ட்மெண்ட்டை 80 லட்சம் 70 லட்சம் 1 கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் ஒருத்தர் அப்பா அக்னி மூலையில லெட்டின் பாத்ரூம் மாடியில வச்சிருக்காரு. சண்டை சச்சரவு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரிவினை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, ரோடு ஆக்சிடென்ட்டு, களவு போகுதல், ஏமாறுதல், ஏமாற்றப்படுதல், இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்குது. அப்ப நாம வீடுன்னா நமக்கு ஒரு சாந்தத்தையும் சௌபாகியத்தையும் கொடுக்கணும். நமக்கு ஒரு மனசு அமைதியா தெளிவா இருக்கணும். வீட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் பிரச்சனை இருக்கு, வீட்டுக்குள்ள வந்தா ஓய்வா இருக்கணும், தளர்வா இருக்கணும். அப்ப நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய படுக்கறை ரொம்ப கவனமா இருக்கணும். அக்னி மூலையில படுக்கறை வச்சுட்டு எத்தனை பேருக்கு கரு கலைஞ்சிருக்கு, எத்தனை பேருக்கு சிசரிங் ஆயிருக்கு, இப்படியெல்லாம் நிறைய நடக்குது. அதனால பெண்கள் மென்மையானவர்கள், அவர்களை ரொம்ப குளிர்ச்சியா நல்ல இடங்கள்ல நம்ம தங்க வைக்கணும். வீட்டுக்கு கன்னி மூலை படுக்கறை நல்லா இருக்கும், மேற்கு திசை படுக்கறையும் நல்லா இருக்கும், வடமேற்குலையும் படுக்கலாம். பட் ஆனால் அக்னி மூலையை பற்றி தான் நான் இங்கே சொல்றேன். நிறைய பேர்கள் அந்த மூலையில படுக்கறை இருக்கக்கூடாது. படுக்கறை இருந்தால் சண்டை வந்துக்கிட்டு தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒன்றும் பிரச்சனை, பொம்பளை எப்போ பார்த்தாலும் உடம்பு முடியாமல் அசந்து அசந்து போவா. அதே போல பிளட்டு இருக்காது, அதே போல ஹீமோகுளோபின் ரொம்ப குறைஞ்சிரும். அதே மாதிரி குழந்தைகளும் அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போயிடும். அதனால் பெண்ணும் கெட்டு போய் அவள் பெத்த பிள்ளையும் ரொம்ப சிரமமாகி அந்த வீட்டு ஆம்பளையும் அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் போராட்டமான நடு வெயிலில் உச்சி வெயிலில் போராடினா எப்படி இருக்கும்? எரிஞ்சு கோபம், டென்ஷன், படபடப்பு இதெல்லாம் இல்லாமல் கணவன் மனைவி ரெண்டு பேரும் காதலோடு அந்யோன்யமாக வாழக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த வீடு இழக்க வச்சிருது. அதனால இந்த மாதிரி இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி வீடுகளில் இருந்தால், வாடகை வீடாக இருந்தால், இல்லை வேறு ரூம் இருந்தால் ஆல்ட்ரேட் பண்ணிக்கோங்க. இல்லை வாடகை வீடாக ரொம்ப மோசமாக இருக்கா, காலி பண்ணி போயிருங்க. நான் என்ன சொல்கிறேன், அதனால் நம்ம வாழ்க்கையை வீணாக்கிடக்கூடாது. இறைவன் கொடுத்திருக்கிறார் நல்ல அறிவையும் புத்தியையும் வைத்துக்கொண்டு இயற்கை அறிவையும் நாம் தெரிந்து கொண்டு வாழ பழகினால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு இது பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், வீடு வாஸ்து பார்க்கணும், அதே போல் புதுசாக கட்டுறதுக்கு பிளான் போடணும் அப்படின்னா உங்கள் பிளானை போட்டு எனக்கு அனுப்புங்க. நான் அதை பண்டைய முறையிலையும் நவீன முறையிலையும் வாஸ்து சாஸ்திரப்படி அமைத்து கொடுக்குறேன். ஜாதகம் பார்க்கணுமா, எழுதணுமா, அனுப்புங்க, பண்ணித்தரேன். ஐயா உங்களுக்காக சர்வீஸ் பண்ண காத்திருக்கேன். உங்களோடு நான். நன்றி, வணக்கம்.